வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எட்டு போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச location Coimbatore Avinashi road, Hopes to Singanallur ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. ஹோப்ஸ் ரோட்டிலிருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா ஏழு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரத்தி நானூறுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஈஸ்ட் மெயின் டோர் வச்சு எட்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் எழுபதாயிரம் ரூபா வந்துட்டு இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி எட்டு வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கட்டி மூணு வருஷம் ஆச்சுங்க. ஒன் பிஹெச்கே டைப்பில் மூணு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. டூ பிஹெச்கேல ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. லைன் வீடாக நாலு போர்ஷன் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ரெண்டே கால் கோடிங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.